வாசப்படியில அதெல்லாம் இனி இந்த காலத்து
ஜெயலலிதா உங்களை கையை பிடிச்சிட்டு என்னன்னு சொல்லுச்சு? இல்லை சொல்லுங்களேன், நான் கேட்குறேன்.
అన్నా మీరు చెయ్యంగా తలియాకండినా, ఇది మీ కాలుగా తలుచుకోండినా, బాగా కష్టపడుకుని ఉండేను, ఇప్పుడు హెల్ప్ చెయ్యన్నా, డెఫినెట్గా నేను గెలిచి వచ్చిన తర్వాత వైకోకుని మన డాక్టర్కి ఏమి లైఫ్ ఇచ్చినట్టుగా నీకు ఇస్తున్నా, బాగా నువ్వు ఉండవచ్చన్నా, బాధపడాకన్నా அப்படின்னு சொன்னாங்க.
அந்த மாதிரி karunanithi உங்களை பேர் கேட்டிருக்கிறாரா?
karunanithi என்ன கேட்டாரு, நீ எந்த கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நீ தம்பியை விட்டு போயிடாதன்னு சொன்னாரு.
அதான் தம்பிக்கு இப்போ வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஸ்டாலினை விட்டு போகாதன்னு. ஆமா, கை விட்டு வாங்கினதில்லை.
அதுக்கு தான் எனக்கு தெய்வம் செய்யலைன்னா நான் மோசமாக திட்டிட்டு வந்துடுவேன்னு சொன்னேன்.
எந்த வழியிலையும்
நீங்கள் உங்கள் தெய்வத்தை என்ன பண்ண போறீங்க?
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மறப்போம் மன்னிப்போங்கிற பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையில நான் பிடிப்பா இருக்கக்கூடியவன். யார் தப்பு பண்ணாலும் அதை மன்னிக்கும் மனோபாவம் உடையவன் நான். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
அது இல்லை, நீங்கள் அந்த கதை விடுங்க, அந்த கதை எக்ஸ்ட்ராலாம் வேணாம்.
ஆமா,
அங்கே படத்தை வச்சுன்னு கும்பிட்டது கோமாளித்தனம்னா, இங்கே நீங்கள் செய்துட்டு பேர் கோமாளித்தனமாங்க.
நாங்க அதுதான்
எல்லாம் தினசரி காலையில் karunanithi படத்தை எல்லா மந்திரி ஆஃபீஸர் வச்சு ஃபோட்டோ போட்டு கும்பிட்றது கோமாளித்தனமா?
சார். இதெல்லாம் வந்து அவங்களுடைய மனசை பொறுத்தது.
அப்போ அது seeman மனசை பொறுத்துன்னு விட்டுட்டு போ.
seeman வந்து அவர் வந்து அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர்.
seeman செய்த கோமாளித்தனம், நீங்கள் செய்த ஆமாங்க, அதை தான் சொல்ல வர. அதை சொல்லுங்க, சரக்குல எவ்வளோ எடுக்கிறீங்க?
அதான் பார்த்துங்க, 40,000
40,000, 45,000, இந்த வருஷம் 50,000 ஆக்க போகிறேன்னு சொல்ல வரீங்க. ஒரு 100 குடும்பத்து தாலி அறுத்துட்டு 50,000 கோடி எடுக்கு.
தாலி ஏத்தமா?
பின்ன குடும்பத்து தாலி அறுத்துட்டு இருக்கிறீங்க.
யார் தாலிய? ஓ,
டாஸ்மாக் அறுக்கலை நீங்கள்.
விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம்
அப்படியே பொண்ணு கொடுத்தா கூட அவனுக்கு நிறைய நிலம்பலம் இருந்தா கூட கொடுக்க மாட்டேங்கிறான் விவசாயிக்கு. ஏன்னா
நீங்கள் ம்
ஆமா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ம் அப்போ வச்சுக்கிற தொழிற்சாலையெல்லாம் சாராயம் தயாரிக்கிறீங்களா?
எந்த தொழிற்சாலை அது யார் நாங்க வச்சுட்டு இருக்கலையே சார்.
அப்புறம் யார் வச்சுட்டு இருக்கிறாங்க?
இங்க பாருங்க, எங்களுக்கும் சாராய கடைக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு பங்கும் இல்லை. அண்ணாச்சி, ஒரு விஷயம் நல்லா புரியுது அண்ணாச்சி. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் அண்ணாச்சி நடக்கும். இன்னைக்கு ஸ்டாலினும் சரி, அல்லது udhayanidhi வந்தாலும் சரி, அல்லது seeman மாப்பிள்ளை அவர்கள் வந்தாலும் சரி, அல்லது தம்பி vijay வந்தாலும் சரி, யார் வந்தாலும் இதுதான் நடக்கும். சரிங்களா? இதை இவங்களெல்லாம் கூட மூட்டையை கட்டி தூர போடுங்க. ஜெயலலிதா அம்மா என் பேர்ல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த அம்மா என்னை எப்படியெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
அப்படி பண்ண ஜெயலலிதா அம்மா நான் போன வாசப்படி எங்க வந்து அதெல்லாம் இனி இந்த காலத்து
ஜெயலலிதா உங்களை கையை பிடிச்சிட்டு என்னன்னு சொன்னுச்சு? இல்லை சும்மா சொல்லுங்களேன், நான் கேட்குறேன்.
అన్నా మీరు చెయ్యంగా తెలియకండినా, ఇది మీ కాలుగా తలుచుకోండినా, బాగా కష్టపడుకుని ఉండేను, ఇప్పుడు హెల్ప్ చెయ్యన్నా, డెఫినెట్గా నేను గెలిచి వచ్చిన తర్వాత వైకోకుని మన డాక్టర్కి ఏమి లైఫ్ ఇచ్చినట్టుగా నీకు ఇస్తున్నా, బాగా నువ్వు ఉండవచ్చన్నా, బాధపడాకన్నా அப்படின்னு சொன்னாங்க.
அந்த மாதிரி karunanithi உங்களை எப்போ கேட்டிருக்கிறாரா?
karunanithi என்ன கேட்டாரு, நீ எந்த கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நீ தம்பியை விட்டு போயிடாதன்னு சொன்னாரு.
அதான் தம்பிக்கு இப்போ வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஸ்டாலினை விட்டு போகாதன்னாரு. ஆமா,
சரி, அந்த தம்பி உங்களை ஏறு எடுத்து பார்க்குறாரா?
அவர் பார்த்தா என்ன பார்க்கல என்ன சார், கோயில்ல போய் சாமின்னு ஒருத்தர் போய் கும்பிடுறீங்க, அந்த சாமி என்ன உங்களை பார்த்துக்கிட்டா இருக்கு?
ம். ஓ, அந்த லெவலுக்கு வச்சிட்டீங்க.
ஆமா, எங்களுக்கு அது தெய்வம் தான் சார்.
ஆ,
அவரு முதல்வர் வந்து எங்களுடைய தெய்வம்.
ஓ, அப்புறம் தெய்வன்றீங்க, அப்புறம் எனக்கு ஒண்ணுமே செய்யலைன்றீங்க.
தெய்வத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம்ல சார்.
ம்
நீங்க இப்ப கோயில் சாமி கிட்ட போறீங்க, கோரிக்கை வைக்கிறீங்க, அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறலைன்னா திரும்ப சாமி கிட்ட போவீங்களா?
ம் ம். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? சாமிகிட்ட போய் கோரிக்கை வைக்கிறேன். ஒரு மோசமான ஒரு வார்த்தையை சொல்லி இந்த சாமிடான்னு சொல்லிட்டு வந்துடுவோம். புரியுது இல்லை? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? புரியுது இல்லை?
நான் அப்படி பண்ண மாட்டேன் என்னாச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் 62ல திமுக, 72ல 10 ஆண்டுக்கு அப்புறம் அண்ணா திமுக, அதுக்கப்புறம் 80 கட்சி தனி congress, அதுக்கப்புறம் தமிழ் மாநில congress, அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா 2002ல அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மிகப்பெரிய மாநாடை கூட்டி பாரதிய ஜனதா, அதில் போய் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாயை காலி பண்ணி அதுலேருந்து வந்தாச்சு.
ம் ம். ஆனால் அது கரெக்டு. அப்புறம் மூப்பனார் கூட இருந்தீங்க, ஒரு பெரிய சாதனையெல்லாம் பண்ணீங்க அப்போ.
ஆமாம், பண்ணணும் வந்தோம்.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் அங்கே கட்சியை விட்டுட்டு மறுபடியும் ரிவோக் பண்ணி எங்கள் கட்சியை வடலூரில் மாநாடு போட்டு கட்சியை நடத்தினேன். கட்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப சிரமமாயிடுச்சு. மாதம் குறைஞ்சபட்சம் 1 லட்சமாவது இருந்தால் தான் கட்சியை வழி நடத்த முடியுங்கிற நிலை வந்துருச்சு.
சரி, நான் அதெல்லாம் இப்போ கேட்கல அண்ணாச்சி.
ஆமாம்,
எல்லாம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ மாதம் உங்களுக்கு 1 லட்ச ரூபா குறைஞ்சது 3 லட்ச ரூபா வருதா?
<laughs>
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ சில பத்திரிகையாளர்கள் சில யூடியூபருக்கெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த வகையிலாவது உங்களை மதித்து உங்கள் தெய்வம் கொடுக்குதான்னு கேட்குறேன். நீங்கள் தான் தெய்வம்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கு தான் எனக்கு தெய்வம் செய்யலைன்னா நான் மோசமாக திட்டிட்டு வந்துடுவேன்னு சொன்னேன்.
நான் இதுவரை யாருக்கிட்டையும் கைவிட்டு வாங்கினதில்லை. எந்த வழியிலையும்
நீங்கள் உங்கள் தெய்வத்தை என்ன பண்ண போறீங்க?
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மறப்போம் மன்னிப்போங்கிற பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையில் நான் பிடிப்பாக இருக்கக்கூடியவன். யார் தப்பு பண்ணாலும் அதை மன்னிக்கும் மனோபாவம் உடையவன் நான். அதனால் என்னையவே யாராவது வெட்ட வந்தால் கூட வேணா வெட்டிட்டு பாப்பான்னு கழுத்தை திருப்பி கொடுப்பனே தவிர, ஏண்டா நீ என்னை வெட்ட வந்துட்டியான்னு சொல்லி நான் வந்து அவங்க கூட ஃபைட் பண்ண மாட்டேன். என்னன்னா, அது ஒரு காலத்தில் இருந்தது, அதெல்லாம் அந்த இது போயிடுச்சு. இப்போ வயதாக வயதாக எல்லாம் அந்த ஒரு குழந்தை பருவமாக மாறிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால எல்லாத்தையும் பார்க்குறவங்கெல்லாம் என்னுடைய குழந்தைகளா, அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சிகளா பார்க்குற அந்த காலம், பேர குழந்தைகளா பார்க்குற காலம் வயசாயிடுச்சு. இந்த வயசுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய இயலும் சொல்லுங்க?
சரி, இப்போ இறுதியாக திரும்ப ரோட்டுக்கே வருவோம்.
சரி, ஆமாம் ஆமாம்,
நகர்வலம் வந்துட்டு இருக்கிறாரு ஸ்டாலின். அது இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கல்ல, என் பதில் ஒன்றும் முழுசும் சொல்லி முடிக்கல.
ம் ம்.
ஒரு ஒரு இடமும் போய் கை குலுக்கிக்கிட்டே போகிறாரு. பேப்பர் வாங்கி இந்த பக்கம் கொடுத்துட்டு போகிறாரு. கடந்த முறை தேர்தலுக்கு முன்னாடி இந்த பெட்டி ஒன்று வச்சுன்னு ஊர் ஊராக சுற்றினாரு. ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா
இந்த உங்கள் கோரிக்கை இந்த பெட்டியில் போடுங்க, நான் வந்து உட்காந்த உடனே உங்களுக்கு 90 நாள்ல ஏதோ ஒரு நாள் சொல்லி அதுக்குள்ளே அந்த கோரிக்கையெல்லாம் முடிச்சிடுறேன் அப்படின்னாரு. அந்த பெட்டியில் போட்ட மனுவும் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ இப்படி வாங்கி இப்படி கொடுத்துட்டு போகிற மனுவும் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. உறுதியாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஐயா, பெட்டியில போட்ட மனுக்கள் எல்லாம் 99ல இருந்து 100% விழுக்காடு வந்து எங்களால் இயன்றதை நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்க ஏதாவது செஞ்சு முடிச்சிட்டோம்.
செஞ்சு முடிச்சிட்டீங்க, சரி, கரெக்டு.
நீங்க ஏதாவது பெட்டியில போட்டு உங்களுக்கு செய்யாமல் இருந்தால் என்கிட்ட புகார் பண்ணுங்க. நான் அந்த மறுபடியும் காப்பி ஆஃப் மனுவை கொடுங்க, உடனடியாக செய்ய சொல்லுவோம். அதாவது அரசாங்கத்தால் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அரசாங்கமே செய்ய முடியாத அளவுக்கு நீங்க கோரிக்கை கொடுத்தீங்கன்னா அதை செய்ய இயலாது. ஒரு கவர்மெண்ட் என்னதான் செய்ய முடியுமோ, முதலமைச்சருங்கிற முறையில என்ன செய்ய இயலுமோ அது மட்டும் கொடுங்க, செய்வாங்க. அவ்வளவுதான். கண்டிப்பா செய்வாங்க, அதுல ஒன்றும் டவுட்டு கிடையாது. சரி, இப்ப இந்த சப்ஜெக்ட் இப்படியே விட்டுடுவோம். அடுத்து எங்களுடைய திரு மாண்புமிகு ஆக போகக்கூடிய திரு seeman அவர்களை பத்தி கொஞ்சம் பேசுவோம். என்ன திடீர்னு அவர் மாடு மேய்க்க போனாரு, சாரி, மாடுகளை வச்சு மாநாடு நடத்தினாரு. அதுக்கப்புறம் மரங்களோட பேசுவேன், மலைகளோட பேசுவேன்னாரு. இப்போ கிராமம் கிராமமா போறாரு. அந்த திருப்பவனத்துல போய் அந்த ஆளு போட்டோவை வச்சுக்கிட்டு கையெடுத்து கும்பிடுறாரு, என்னமோ உங்க குலசாமியை கும்பிட்ட மாதிரி. இதெல்லாம் என்ன இது? ஒரு அரசியல்னா இவ்வளவு கோமாளித்தனமும் இவ்வளவு டிராமாவும் வேணுமா?
ஏது இது கோமாளித்தனமா?
அப்புறம் இதுக்கு பேர் என்ன சொல்றது
ஒருத்தன் இறந்தவனுக்கு மாலை போட்டு, சரி நீங்கள் வந்து முரசொலி மாறனுக்கு மாலை போட்டு கும்பிட்றீங்களே என்ன?
சார்? அதே தப்புன்னு தான் சொல்றேன்.
இருங்க, நான் கேட்கறதுக்கு இல்லை கேட்கறதுக்கு
நான் அதை தப்புன்னு தான் சொல்றேன். முரசொலி மாறனுக்கு நீங்க மாலை வேணா போடுங்க, கையெடுத்து கும்பிடு சார்.
karunanithi இருங்க, karunanithi இருங்க, நான் கேட்கறது அண்ணாச்சும் குறுக்கால பேசாதீங்க.
இங்க பாருங்க, சொல்லுங்க.
சீமானுங்க ஒரு போட்டோ வச்சுன்னு கும்பிட்றது தப்புன்னா karunanithi சமாதிக்கு மாலை போட்டு தயிர் வடை வைக்கிறீங்களே, எதுக்கு வைக்கிறீங்க? தயிர் வடை எதுக்கு வச்சீங்க?
அது வந்து ஏதோ பிரியத்துல எவனோ ஒரு முட்டாள் வைக்கிறாங்கிறதுக்காக எங்க பாருங்க.
என்ன அது வந்து இது வந்து அப்படி கும்பிட்றது இல்ல முட்டாள் இல்ல.
அப்புறம் யாரு யாரோ இருந்தாலும் சரி, இது பண்றாங்கன்னா அது தப்பு சார்.
எது ஏவா வேலு முட்டாளா? ஏவா வேலு மந்திரி முட்டாளா? இருங்க, KKSSR Ramachandran முட்டாளா?
இது அவங்க அரசியல்ல அவங்கள தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக செய்யக்கூடிய வேலைகள்.
இருங்க, நான் இல்ல அண்ணாச்சி ஒன்னு நான் கேட்டுக்கணும். seeman படத்தை வச்சுட்டு கும்பிடுறது கோமாளித்தனம்னா karunanithi படத்தை வச்சுட்டு கும்பிடுறது கோமாளித்தனமா இல்லையா?
அதுக்கு
பதில் எனக்கு கரெக்டா சொல்லிட்டு நீங்க அடுத்தது போகணும். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
இங்க பாருங்க,
karunanithi படத்தை பூவை வச்சுன்னு பூவாலே டிசைன் பண்ணி வச்சு உழுந்து உழுந்து கும்பிட்டீங்க. தயிர் வடையை வைக்கிறீங்க, முரசொலி பேப்பர் வைக்கிறீங்க, பேனா வைக்கிறீங்க, லட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க, வந்து சாப்பிடுவாரா? எப்படி அது கோமாளித்தனமா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க இங்க வாங்க. நீங்க
100க்கு 100 கோமாளித்தனம் தான். 100க்கு 100 கோமாளித்தனம் தான்.
ஏவா வேலு செஞ்சது, KKSSR செஞ்சது, udhayanidhi செஞ்சது
யார் செஞ்சாலும் சார், யார் செஞ்சாலும் தவறு தவறு தான் சார்.
கோமாளித்தனம்.
தவறு தவறு தான். போய் அதாவது ஒரு பழமொழி சொல்லுவான், 16வது நாள் ஒரு படையல் போடுவான், 30வது நாள் 30ன்னு சொல்லிட்டு ஏதோ இறந்தவங்களுக்கு அந்த ஆத்மா கித்மாம்மா, அது இந்து தர்மத்துல இருக்கக்கூடிய அந்த இதை வச்சுக்கிட்டு பண்ணுவாங்க. இதே இந்து தர்மத்துல பண்றது அமாவாசை அமாவாசைக்கு விரதம் இருப்பானுங்க, ஆடி அமாவாசைக்கு விரதம் இருப்பான், தை அமாவாசைக்கு விரதம் இருப்பானுங்க, கடல் நீர்ல போய் குளிச்சுட்டு வந்தா மோட்சம் கிடைக்குங்கிறான். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
அது இல்லை, நீங்க அந்த கதை விடுங்க, அந்த கதை எக்ஸ்ட்ராலாம் வேணாம்.
ஆமா,
அங்க படத்தை வச்சுன்னு கும்பிட்டது கோமாளித்தனம்னா இங்கே நீங்கள் செய்துட்டு பேர் கோமாளித்தனமாங்க.
நாங்க அதுதான்
எல்லாம் தினசரி காலையில் karunanithi படத்தை எல்லா மந்திரி ஆஃபீஸர்ஸும் ஃபோட்டோ போட்டு கும்பிட்றது கோமாளித்தனமா?
சார், இதெல்லாம் வந்து அவங்களுடைய மனசை பொறுத்தது.
அப்போ அது seeman மனசை பொறுத்துன்னு விட்டுட்டு போ.
seeman வந்து
seeman செய்த கோமாளித்தனம், நீங்க செய்த ஆமாங்க, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர். இங்க பாருங்க, அவர் தலைவரை செய்யறாருன்னு தான் சொல்றேன். ஒரு தொண்டன் செஞ்சிருந்தான்னா ஏன் இப்ப அவன் தொண்டன் செஞ்சானு நான் கேட்க மாட்டேன்.
இல்லைங்க, அவர் கட்சி தொண்டன்லாம் இல்லைங்க. ஒரு அப்பாவி இறந்துருக்கா, அவன் படத்தை வச்சிருக்காங்க, வீட்டுக்கு போகிறப்ப அதை கும்பிட்றாரு, வணங்குறாரு. அதே தான் ஸ்டாலின் udhayanidhi செஞ்சார். போன முறை பெனிக்ஸ் எல்லாம் இறந்தப்ப போடி அதான் செய்தார், மாலை போட்டு செய்தார். இந்த அனிதான்னு ஒன்று மாலையை வச்சு போட்டு கும்பிட்டுட்டு செய்தீங்களா, அது கோமாளித்தனமா? அது இடையில நான் கேட்கறதுக்கு அந்த படத்தை வச்சு, ஆமா கும்பிட்டீங்க, படத்தை வச்சு மாலை போட்டுட்டு கும்பிட்டுட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணிட்டு ஓட்டு வாங்கிட்டு மோசடி பண்ணீங்க நீங்க.
சார், அது நாங்க என்ன கையெடுத்து கும்பிட்டுட்டா தெரிஞ்சோம் அனிதா.
சீட்டிங் 420 நீட்டை நீக்கவே இல்லை, இன்ன வரைக்கும் நீக்கவே இல்லை.
ஐயோ அப்படியா சார்?
420ன்னா ஐயோ அது ஒரேடியா நடிக்கிறீங்க.
நீட் இங்க பாருங்க, நீட்டு தேர்வு வந்து எங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிக்கிறோம். ஒன்றிய அரசு விடாப்பிடியா இருக்கு. இதுக்கு நாங்க வந்து எங்களுடைய ஆட்சி
இந்த யோக்கியமான வார்த்தையை தேர்தல் பிரச்சாரம் ஓட்டு கேட்டுன்னு மக்கள்கிட்ட போகும்போதே, அம்மா இது வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருக்குது, நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் முயற்சிக்கிறோம், நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்டு இருந்தீங்கன்னா யோக்கியஸ்தான் நீங்கள்.
இது என்ன நீங்க?
ஆனால் என்ன சொன்னீங்க, வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு ஒழிச்சிருவோம்னுட்டீங்க.
ஆமா ஆமா, நீட்டுக்கு தான் சட்டமன்றத்துல தீர்மானங்களை நிறைவேற்றி நாங்க தான் ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சோம்ல. அனுப்பிச்சோமா இல்லைங்களா?
இந்த ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிறேன், அந்த அந்த அட்ரஸ்க்கு இதெல்லாம் கிடையவே கிடையாது.
அப்புறம் நான் எங்களுக்கு அதிகாரம் இல்லை சார், நீட்டை நீக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்ல
நீங்க ஏன் அப்படி அனிதா படத்தை தூக்கிக்கிட்டு வச்சு ஓட்டு கேட்டீங்களா இல்லையா?
சார். ஓட்டு கும்பிடல, ஓட்டு கேட்டோம்.
அனிதா படத்தை கும்பிட்டீங்களா இல்லையா? அதை கும்பிட்டீங்க, படத்தை வச்சுன்னு மாலை போட்டு வத்தி ஏற்றி கும்பிட்டீங்க. நீங்களே வத்தி ஏற்றி கும்பிட்டீங்க.
பத்தி ஏத்தி.
நான் போட்டோ நான் காட்டுறேன், நீங்க கும்பிட்டீங்க.
ஐயோ,
நீங்க
இவ்வளவு கூத்து நடந்ததெல்லாம் நான் பார்க்கல ஐயா, நான் பார்க்கல.
நடந்துச்சு, அதை வச்சு நான் அதே போல அந்த மாதிரி இவன் vijay படத்தை வச்சுட்டு அந்த இறந்து போன அஜித் படத்தை வச்சு ஒரு கும்பிட்டாரு. போனாரு, அந்த வீட்டுல இருந்துச்சு கும்பிட்டாரு. அது எப்படி தப்பா இருக்க முடியும்? அது எப்படி கொச்சப்படுத்துறீங்க?
சில 18 12 அவரும் தேர்தலுக்காக அவரும் தேர்தல் அரசியல் தானே பண்றாரு.
சரி, மாடுக்கு மாநாடு நடத்துறது அவ்வளவு கேவலமா உங்களுக்கு?
கேவலம் சொல்ல, அவர் தான் ஹைடெக்கா படிச்ச பிள்ளைகளை எல்லாம் ஹைடெக்கா மாடு மேய்க்க அனுப்புவேன், அவங்களெல்லாம் அரசு பணியில சேர்த்துருவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டாரு. அவர் ஏற்கனவே கட்சி மேடைகள்ல நிறைய மேடைகள்ல பேசிட்டாரு, ஹைடெக்கா மாடு மேய்க்க வைப்பேன்ட்டாரு, அரசு பணியாளர்களா சேர்த்துருவேங்கிறாரு.
ஹைடெக்கா அதுவா இல்லை சார், நான் சொல்றதை முதல்ல கேட்டுருங்க. வீட்டுக்கு இப்போ உங்களுக்கு சுத்தமாக நல்ல பசும்பால் டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, எங்கேருந்து வரும் பசும்பால்?
ஆமா, பசுபால் எங்க இருந்து வரும்? மாட்டுல இருந்தா வரும்.
இல்லையே, அது குழாயிலேருந்து வரும் நேரம் உங்களுக்கு.
அப்படியா? யார் ஆட்சிக்கு வந்தா?
ஆமாம் ஆமாம், எந்த ஆட்சியில் வந்தாலும் சரி, உங்கள் ஆட்சியில் இப்போ அப்படி தான் வந்துட்டு இருக்குது. மாடு மேய்ச்சி மாடு நீ வளர்த்தாதான் உன் வீட்டில் 4 மாடு, எங்கள் வீட்டில் 4 மாடு இருந்துச்சு, நல்லது கெட்டதுக்கு படிக்க வைக்கிறப்ப அதை தான் விற்று படிக்க வச்சா ஒரு தற்சார்பு பொருளாதாரம். நீ அவனையும் நம்பிட்டு இருக்க வேணாம். வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்கட்டும், 4 மாடு இருக்கட்டும், மாடு பால் கறந்துச்சுன்னா உடம்புக்கு உனக்கு ஹெல்த்தி, நீ குடிச்சது போக விற்கிறதுக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றுனா காசு வருது, மாதாந்திர காசு வருமானம் வருது. இது ஒரு ப்ராப்பர்ட்டி உனக்கு. உன் வீட்டிலேயே ஒரு வங்கி இருக்கிற மாதிரி அவசர அவசரத்துக்கு சந்தையில் கொண்டு போய் ஆடை மாடை கோழியை வித்துட்டு இதை வளர்க்கணுன்றாரு. இதை போய் முட்டாள்தனம், இது வந்து இந்த தனம் அந்த தனம்னா இருங்க.
இல்ல
அப்புறம் எதுக்கு நீங்க பால் வளத்துறைன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கிறீங்க?
பால் எங்கேருந்து வரும்? எத்தனை நாளைக்கு நீங்கள் ஆந்திராவிலேருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க?
சார் இங்க பாருங்க, எல்லாமே இப்படித்தான் பேசுறீங்க.
ஆந்திரா, தெலுங்கு, கர்நாடகா வந்து எத்தனை நாளுக்கு வாங்கிட்டு இருப்பீங்க?
பாருங்க, இன்னைக்கு 4 லட்சம் லிட்டர் வந்து இன்றைக்கு வந்து நமக்கு பால் வருது. தமிழ்நாட்டுல பால் நம்ம சொசைட்டிஸ் வச்சிருக்கோம். ஒவ்வொரு சொசைட்டி மூலமாக மொத்தமா வரக்கூடியது 4 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி நமக்கு வருது.
நான் சொல்கிறேன் கேளுங்க. நான் ஆவினில் ஒரு காலத்தில் இருந்தவன்.
ஆமா.
இன்றைக்கும் கர்நாடகாவில் வந்துட்டு ஆந்திராவில் வந்துட்டு பால் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பற்றாக்குறை இருக்கிறது. கேளுங்க, இந்தியாவிலேயே வந்து மாடுக்காக வேண்டி மேய்ச்சல் 12 லட்சம் ஏக்கர் மேய்ச்சலுக்கு விட்ட மாநிலங்கள்லாம் இந்தியாவுக்குள்ள நிறைய இருக்குது. இங்கே நீங்கள் வந்து காட்டுக்குள்ள மாடு மேய்க்காதீங்கன்றதுக்காக தான் அந்த அரசியல் பண்றாங்க.
இல்ல அந்த இல்ல ஒரு நிமிஷம், யார் வந்து கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினது?
இல்லை இல்லை, எல்லா ஜீவராசிக்கும்
மலையில மாடை விடக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கின அவனை மேடையில வச்சுக்கிட்டு தான் அன்னைக்கு அவரு பேசுறாரு.
அவன் அன்னைக்கு வேற அமைப்புல இருந்தா வாங்கினான், இன்னைக்கு இல்ல. கேளுங்க, இன்னைக்கு இரு இரு சொல்றதை கேளுங்க.
இது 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 அதாவது இது எப்படி இருக்குன்னா,
அந்த அந்த தவறை அவன் ஒத்துக்குவான், அது வேற விஷயம். சட்டமன்றத்துல அது வந்து நீதியின் மூலமாக ஜெயிக்க வைக்கிறது வேற. நான் சொல்ல வர்றது அதுங்களுக்கும் நம்மள மாதிரி ஒண்ணு தானே. இந்த உலகம் உனக்கு மட்டும் படைக்கல இல்ல.
இல்ல இல்ல அதெல்லாம் மாடுகளை நான் தரைக்குறைவா நினைக்கல.
அது அது பேசு, அதை பேசுறப்ப மாட்டுக்கு நடத்துறாரு.
மாடுகள் தெய்வம் சார், மாடு தெய்வம் சார்.
ம்
நமக்கு எல்லா வழியிலும் பலன் கொடுக்குது சார்.
ம்
பாலா கொடுக்குது, சாணியா கொடுக்குது, கோமியமா கொடுக்குது. இது எல்லாம் உரமாகுது. அது வயசாகி போயிட்டா மனிதர்களுக்கு உணவாகுது. அதனால நான் அதை வந்து தெய்வமா தான் மதிக்கிறோமே, கோமாதா தான், அதுல ஒன்றும் தவறு இல்லை.
இல்ல, அப்புறம் எப்படி கோமாளித்தனம் செய்யறாருன்னு சொல்ல வரீங்க?
கோமாளித்தனம்னா என்னன்னா, அரசு ஊழியர்கள் ஆக்கிருவேன்னு சொன்னதுதான் கோமாளித்தனம். ஹைடெக்கா மாடு மேய்க்குங்கிறது தான் கோமாளித்தனங்கிறேன்.
கேளுங்க, ஒரு இன்னைக்கு நம்மளாம் படிச்சிருக்கீங்க, நீங்க வந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறீங்க, ஒரு கல்லூரியுடைய முதல்வராக இருந்திருக்கீங்க, பெரிய பதவியில் இருந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியாத அரசியல் ஒன்றும் எனக்கு தெரிய போறதில்லை. டென்மார்க் வந்து வெறும் மாடுகளை மட்டுமே கொண்ட நாடு. உலகம் முழுக்க இன்னைக்கு டென்மார்க் பேர் வந்துட்டு இருக்குதா இல்லையா? எப்படி வருது? பாலை மட்டுமே வச்சுட்டு உலகம் முழுக்க வெறும் பால் பொருளை மட்டுமே ஏற்றுமதி முன்னணியில நிற்கிறான் இன்னைக்கு அந்த நாடு. அதை விட 10 மடங்கு நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கணும். நம்மகிட்ட அவ்வளோ வளங்கள் இங்கே இருக்குது. அதை நம்ம அழிச்சிட்டு கையேந்திட்டு இருக்கிறோம். பொருளாதாரத்தை நீங்கள் வந்து ஒரு பண்ணை மாதிரி வச்சுட்டுனா, சொசைட்டி வச்சுக்கிறீங்களா, கூட்டுறவு சொசைட்டி அந்த மாதிரி வைக்கிறப்ப அது அரசு நிர்வாகமாக மாறுது.
ஆமா ஆமா.
அதில் வேலை செய்கிறவன் படிக்காதவன் மாடு மேய்க்க போகிறான், படித்தவன் வந்துட்டு அடுத்த வேலையை செய்ய போகிறான், அதில் தொழில்நுட்பம் படித்தவன் பால் பொருளை செய்ய போகிறான், கேக்கு செய்ய போகிறான், அதில் வந்து பொருள் நிறைய வரப்போகுது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
ஓ ஓ ராஜாஜி கொண்டு வந்தாரு குலக்கல்வி, குலக்கல்வி கொண்டு வந்தாரு. அது மாதிரி குலக்கல்வி கொண்டு வர போறாரா திரு seeman?
இதில் மாடு இரு வரேன், உங்கள் வீட்டில் மாடு இருந்துச்சா இல்லைங்களா?
இருந்தது
அப்போ நீங்கள் குலக்கல்வியை பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சார். நாங்க அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாடு, விடுதி மாடு எங்கள்கிட்ட இருந்தது. அது மாதிரி உழவு மாடு இருந்தது, வண்டி மாடு இருந்தது, நிறைய பசு மாடுகள்லாம் நிறைய இருந்தது. இன்றைக்கு அந்த மாடுகளையில வந்து பராமரிப்பு பண்ணக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. அதனால அந்த மாடுகளை எல்லாம் நாங்க வித்துட்டோம். நிலங்களும் குறைஞ்சு போச்சு.
அதுக்கு தான் என்ன பண்றீங்க, இது ஒரு பண்ணையா மாத்துங்க, இது ஒரு அரசு வேலையா கொண்டு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்க.
என்ன பண்ணுவீங்க?
படிச்சவன் அவனுக்கேற்ற உள்ள வேலையை இருப்பான், மருத்துவ டாக்டர் இருக்கிறான், மாடுகளுக்கு மருத்துவம் பார்த்துன்னு இருப்பான். அது ஒரு பண்ணை தொழிலா மாற்றி பொருளாதாரத்துல மேலே வரணும். அதுக்கு இந்த மாடு முக்கியம். மாட்டுல இருந்து மட்டும் 1,38,000 கோடி வருமானம் வருஷத்துக்கு நீங்க எடுக்க முடியும்னு சொல்றான். நீங்க டாஸ்மாக் எவ்வளோ எடுக்கிறீங்க?
சொல்லுங்க, சரக்குல எவ்வளோ எடுக்கிறீங்க?
அதான் பார்த்துங்க, 40,000.
40,000, 45,000, இந்த வருஷம் 50,000 ஆக்க போறேன்னு சொல்ல வரீங்க. ஒரு 100 குடும்பத்து தாலி அறுத்துட்டு 50,000 கோடி எடுக்கு.
தாலி ஏத்தமா?
பின்ன குடும்பத்து தாலி அறுத்துட்டு இருக்கிறீங்க.
யார் தாலிய? ஓ, நாங்க எதுக்கு போய் இருக்கிறோம்?
டாஸ்மாக் அறுக்கல நீங்க?
நாங்க எதுக்கு சார் தாலி ஏற்கிறோம்?
அப்ப யாரா இருக்குது?
யார் அறுத்தது அவங்ககிட்ட, யார் அத்தாலோ அவர்கிட்ட போய் கேளுங்க
டாஸ்மாக் தான் இருக்குது, கவர்மெண்ட் தான் இருக்குது, நீங்க தான் அறுத்துட்டு இருக்கிறீங்க.
சார். இங்க பாருங்க, நாங்க வந்து யாராவது குடிக்க வா வா வான்னு கூப்பிட்டோமா?
நான் சொல்லலை, உங்க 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 நான் அதை தான் நானே
ஜவுளி கடையில போய் நின்றீங்கன்னா நான் கடையில் நின்றா எங்க கடைக்கு வா எங்க கடைக்கு வான்னு ஜவுளிக்கு கூப்பிடுவாங்க. அது மாதிரி நாங்க என்ன டாஸ்மாக் இருக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோமா?
என்னாச்சு இப்படிலாம் இதெல்லாம் பேசுறதே ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகு இல்லை.
என்ன வளல?
கவர்மெண்ட் சந்துக்கு சந்து திறந்து வச்சு விட்டு எல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறேன். நான் பேசுகிற உங்க அன்பு சகோதரி இருக்காங்கல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அவங்க தான் அந்த குடும்பத்தை தாலி அறுத்தது அந்த அரசுன்னு பேசுனாங்க அவங்க.
ஆமா சார், மேடையில அரசியல் மேடைகள்ல எல்லாம் பேசுறதுதான் சார்.
இப்போ அறுக்குத என்னத்த அரசியல் மேடையில் அப்ப இருங்க, அதிமுக ஆட்சியில டாஸ்மாக் குடிச்சு செத்துட்டு இருக்கிறாங்க, தாலி அறுத்துட்டு இருக்கிறாங்கன்னு கனிமொழி பேசுனாங்க.
இங்க பாருங்க
இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. நான் அதையே திருப்பி சொல்றேன், அது தப்புன்றீங்க எப்படி?
சார், இங்க பாருங்க, நாங்க படிப்படியா
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த 50,000 கோடி வருமானத்தை விட்டுருங்க, குடும்பம் நல்லா இருக்கட்டும். 1,30,000 38,000 கோடி வருது, அதுல வேலை செய்யுங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு இலக்காரமா இருக்கு எப்படி?
சார் 1,38,000 கோடி வருமானம் வரும் இல்லைன்னு நான் சொல்லல.
ம்
இந்த மாடு மேய்க்கிறதுக்கோ அல்லது அதை இது பண்ற பராமரிப்பு பண்றதுக்கோ நம்ம
ம் யாருமே மேய்க்கிற மாடு உனக்கு எப்படி பால் வரும், உனக்கு எப்படி கறி வரும்?
இங்க பாருங்க, இன்றைக்கு நம்ம மக்கள் வந்து அதுக்கு தயாரா இல்லை.
ம்
இன்றைக்கு ஒரு கிராமத்துல இருக்கவன் ஒரு 8ஆம் கிளாஸ் படிச்சிட்டான் இல்லை ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சிட்டான்னா அவன் நகரத்தை நோக்கி பயணிக்கணும்னு நினைக்கிறான். அவன் நகரத்துல ஏதோ ஒரு வேலையை பார்க்கணும், நம்ம வந்து சொபஸ்டிகேட்டடா இருக்கணும்னு தான் நினைக்கிறானே தவிர, ஏன்னா கிராமப்புறத்துல போய் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு அவங்க யாரும் தயாரா இல்லை.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும். ம்
ரெண்டாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம்
அப்படியே பொண்ணு கொடுத்தா கூட அவனுக்கு நிறைய நிலம்பலம் இருந்தா கூட கொடுக்க மாட்டேங்கிறான் விவசாயிக்கு. ஏன்னா விவசாயிக்கு பொண்ணு கொடுத்தா மாலை கூட்டிட்டு ஒரு சினிமாவுக்கோ ஹோட்டலுக்கோ அங்கேயோ இங்கேயோ கார் எடுத்துட்டு போக மாட்டான். இது 24 மணி நேரமும் நிலத்துல கட்டி அழுகணும்னு சொல்லி பொண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறான். இன்னைக்கு எவ்வளவு பேர் வாழா வெட்டியா இருக்கானுங்க தெரியுமா?
இன்னைக்கு ஐடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா, ஐடி வேலையில இருக்கவனுக்கு எல்லாம் அமெரிக்கால இருக்கவனுக்கு தான் பொண்ணு கொடுக்குறேங்கிறான்.
ஆமா, 150 மாடு வச்சுக்கிட்டு
இப்ப என்ன ஆகி போச்சுன்னா,
கேளு, மாடு வச்சுக்கிட்டு பண்ணை வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணவனுக்கு நம்பி பொண்ணை கொடுக்கலாம். 3 வேளை நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
யாருக்கு சொன்னா எங்க எனக்கு ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு விவசாயி வந்து இன்னைக்கு தேனி மாவட்டத்துல ஒரு 60-70 பேர் என் அமைப்பிலே இருக்கான்.
ம்
அவன்லாம் கல்யாணம் ஆகாம கிட்ட முதிர் பசங்களா இருக்கானுங்க, கிட்டத்தட்ட 30 வயசை தாண்டிட்டானுங்க.
ம்
ஏதாவது பொண்ணு இருந்தா கொடுங்க, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், படிப்பு கூட வேண்டாம், பொண்ணு இருந்தா கொடுங்க, நாங்க நகை போட்டு நானே என் தலைமையில கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ம் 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 ம்
பேச்சு மாறல, குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேத்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அதான் இதுக்கு பேர் தான் பித்தலாட்ட பேச்சுன்னு சொல்றது.
என்ன பித்தலாட்டம்?
இப்போ முழுக்க ஒரு பெரிய ரெவலேஷன் வந்துட்டு இருக்குது.
உண்மையை பேசுனா பித்தலாட்டம்
கால்நடைகள் முக்கியம், இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்குது, இதுக்கு பின்னாடி எல்லா விஷயமும் இருக்குன்னு சொல்றோம்.
சார்.
இதெல்லாம் விட்டுடுங்கன்னா சாராய கடையிலே வந்து சாராய கடையில குடிச்சிட்டு இங்கே செத்து நிற்கடான்றீங்க.
நீங்க சொன்னா அது பித்தலாட்டம். நாங்க சாராய கடையை சார், சாராயங்கிறது வந்து நாங்க திறக்கல, நாங்க வந்து அரசு உடைமை ஆக்கல.
பின்ன ம் ம்
நாங்க வந்து அந்த கடையில இப்ப 500 கடையை மூடி இருக்கோம்.
ம்
படிப்படியா எங்க ஆட்சி தொடருமையானால் நாங்க படிப்படியா எங்க ஆட்சி காலத்திலேயே மூடிடுவோம். அது ஆமா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
நீங்க ம் ம் அப்போ வச்சுக்கிற தொழிற்சாலையெல்லாம் சாராயம் தயாரிக்கிறீங்களா?
எந்த தொழிற்சாலை அது யார் நாங்க வச்சுட்டு இருக்கலையே சார்.
அப்புறம் யார் வச்சுட்டு இருக்கிறாங்க?
இங்க பாருங்க, எங்களுக்கும் சாராய கடைக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு பங்கும் இல்லை. அது உங்களால் நிரூபிக்கவும் இயலாது.
ம்
நாங்க எந்த ரூபத்திலையும் பினாமி பேர்ல கூட இல்லை.
இல்லை இல்லைங்க, நான் நேரடியாக சொல்கிறேன், சும்மா இந்த சுற்றி வச்சல.
டிஆர் பாலு வச்சிருக்காரும்பீங்க
கனிமொழிக்கு பங்கு இருக்குது, டிஆர் பாலுக்கு பங்கு இருக்குது, ஜெகத் ரட்சகன் பங்கு இருக்குது, எல்லாம் உங்க ஆளுங்க யாரப்பா?
சார். இங்க பாருங்க,
சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க, நாடே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
இங்க பாருங்க, ஜெகத் ரட்சகன் தனியா ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காரு, டிஆர் பாலு ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காரு, இன்னொரு ஒருத்தர் வந்து ஒரு ஃபேக்டரி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா,
3 பேர் வச்சிருக்காங்க. ஆனா 3 பேரும் கட்சியில அனுதாபி, கட்சியில பொறுப்புல இருக்கிறது 2 பேரும், இன்னொருத்தர் அனுதாபி. இதெல்லாம் வந்து அவங்களே என்ன சொல்றாங்க, அரசு மூடுனா நாங்க உடனே ஃபேக்டரியை மூடிடுவோம், அப்படி இல்லைனாலும் நாங்க பிற மாநிலங்களுக்கு விற்பனை. சார், இன்னைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிறது எல்லாம் வந்து இவங்க தமிழ்நாட்டில் இல்லை சார், அழியலை சார், எல்லாமே வெளி மாநிலங்களுக்கு போகுது சார். நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் வேணா ட்ரிப் சீட்டை வாங்கி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சரக்கு வந்து ஆந்திராவுக்கு, பாண்டிச்சேரிக்கு, தெலுங்கானாவுக்கு, ஊபிக்கு, அங்கே இங்கே எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க சார். அதனால தமிழ்நாட்டில் ஃபேக்ட்ரி ரன் ஆகுது. தமிழ்நாட்டில் வெறும் 10% தான் இவங்களுக்கு இன்டர்ன் போடுறாங்க இந்த கவர்மெண்ட்டு. ஏன்னா நாளைக்கு பிரச்சனை ஏதாவது வந்தால் இப்போ நம்ம சமாளிக்க முடியாதுன்னு வெறும் 10% தான் இன்டர்ன். ஆனால் ஜெயலலிதா அம்மா ஆரம்பிச்சாங்கல்ல மிடாஸ், அதுக்கு தான் 40% கொடுக்குறாங்க.
மிடாஸ் இப்ப அதான் இப்ப திமுக ஆட்சியில அதிமுக நல்லா வளர்க்குறீங்க, கொழுக்க வைக்கிறீங்க, ஒத்துக்கிறீங்களா?
இப்போ என்ன பண்றது, அரசியல்
அப்ப பேருக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் வெளியில சண்டை போட்டுறோம், உள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சார்.
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க இப்ப.
இது வந்து அரசியல் சார். அரசியல்ல வந்து எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் சார் பண்ண முடியும்.
எது 40% திமுக ஆளுங்களை அனுசரிக்க வச்சுட்டு திமுக அதிமுக ஆளுங்களுக்கு 40% அனுசரிக்க வைக்கிறது அரசியலா?
எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எதுவும் செய்ய முடியாது. அப்படித்தான் நடக்குது, என்ன பண்ண முடியும்?
நீங்களே நான் ரோட்ல சண்டை போட்டு நிற்போம், டிவி யூடியூப்ல சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், அவங்க ஒன்றா மேலத்துல கை கோத்துன்னு தொழிலை பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டா?
அது எல்லா இடத்துலையும் தான் நடக்குது, இங்கே மாத்திரமா நடக்குது? இப்போ டெல்லியில நடக்கலையா? டெல்லியில இங்க பாருங்க, முஸ்லீம்களை வந்து ரொம்ப அநியாயமா பண்றான் ஒன்றிய அரசு. அதே முஸ்லீம்ல இன்றைக்கு வந்து முரளி மனோகர் ஜோஷி எவ்வளவு இந்துத்துவால எவ்வளவு பெரிய லீடரு, அவருடைய மருமையா யாரு யோசிச்சு பாருங்க, ஷான்வாஸ் ஹுசைன்.
அது கிட்டத்தட்ட இன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய பெரிய அரசியல் கட்சியில இருக்க சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ், ஸ்டேட் மினிஸ்டர்ஸ்ல எல்லா பேரும் முஸ்லீம்களை தான் சம்மந்தம் பண்ணியிருக்கான். புரியுதுங்களா?
அதுக்கு எதுக்கு என்ன இருக்கு இப்போ?
இல்லை, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதெல்லாம் வெளி வேஷம்தான். வெளியில தான் வந்து நாங்க முஸ்லீம்களுக்கு எதிரி அது இதுன்னு எல்லாம் பாடுறது கூவுறது, உள்ளுக்குள்ள எல்லாம் ஒன்னா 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 தான் இருக்காங்கிறத சொல்ல வர்றேன், அவ்வளவுதான்.
ஸ்டாலினும் எடப்பாடியும் உள்ளுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்காங்க, ஒண்ணு மண்ணா இருக்காங்க.
இருக்கத்தான் செய்வாங்க சார். அது எப்படி இந்த நாளைக்கு அவர் சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு, இப்ப இவர் எதிர்கட்சியா இருந்தாரு, இன்னைக்கு சப்போஸ் இறைவன் அருளால ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்து இவர் எதிர்கட்சியில வந்து அவர் ஆளுங்கட்சியா வந்துட்டா பிரச்சனைகள். அதாவது இறைவனாவது எனக்கு இறைவன் இறைவி மேல நம்பிக்கை இல்லை, ஏதோ உங்களுக்காக நான் அதை கூவுறேன், அவ்வளவுதான்.
இறைவன் அருளால அது நடந்துச்சுன்னா அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணா இருப்பாங்க. ம் ம்
ஸோ ஆகையினால ஏதோ ஒரு மாற்றங்கள் நடந்துச்சுன்னா என்ன பண்ண இயலும்?
ம்
அவங்களுக்குள்ள ஒற்றுமையா தான் இருப்பாங்க சார். இங்க பாருங்க, தண்ணியை பரம்பால அடிச்சு பிரிக்க இயலுமா? முடியாது இல்ல.
ம்.
பரம்பால அடிக்கும்போது விலகும், திரும்ப ஒண்ணு சேர்ந்துக்கிறோம். அது மாதிரி தான் அந்த அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் அப்படித்தான் இருப்பாங்க.
எல்லாமே ஊழல் பேர்வழிகள்னு சொல்றீங்க.
இங்க இதுல என்ன கழுத விட்டையில முன் விட்ட வேற பின் விட்ட வேற, எல்லா விட்டையும் கழுத விட்டதான்.
நல்லது, நன்றி, வணக்கம் சொல்லி.
இதுவரை பல்வேறு அரசியலை பற்றியும் பல்வேறு தவறுகளை பற்றியும் சுட்டிக்காட்டிய தங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம் அண்ணாச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி.